ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி, ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி, ஓம் பதஞ்சலி தேவர் திருவடிகள் போற்றி, ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி, ஓம் எண்ணில்லா கோடி சித்தரசி கணங்களும் ஓர் உருவாய் திகழும் ஓங்கார குடிலாசான் வள்ளல் மலரடி ஞான திருவடிகளே போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி மாவட்டம். உலக மக்கள் நன்மையடையவும் பருவமழை வேண்டியும் உலக மக்களுக்கெல்லாம் சகலவிதமான நோய்களை நீக்கக்கூடிய நீக்கக்கூடிய அன்னதான அருட்பிரசாதமும் ஞானியர்களின் வழிபாடும் அகிலமெங்கும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. அது சமயம் இது போன்ற ஞானிகள் செய்யக்கூடிய தர்மத்துக்கும் பக்திக்கும் பக்த கோடிகளும் பொதுமக்களும் சான்றோர் பெருமக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமான் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். ஓங்காரக்குடிலாசான் உலக மக்களுக்கு திருக்குற திருக்குறளில் அருளிய அருள் உபதேசம். நீத்தார் பெருமை. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரினான் கட்டே உலகு. குறள் எண் இருபத்தி ஏழு. சுவை பார்வை உணர்ச்சி ஓசை மனம் என்னும் ஐந்தின் வகைகளையும் அறியும் வல்லவனிடத்தில் இவ்வுலகம் அடங்கியிருக்கும். யார் பிறவியை வென்றார்களோ அவர்கள் ஐம்புலன்களை அடக்கி பஞ்சபூதங்களை வென்று இயற்கையை வென்று தன்னை வஞ்சிக்கக்கூடிய தேகத்தை வென்று பசி தூக்கம் காமம் கோபம் ஏக்கம் இதை அனைத்தையும் நீத்து நீத்தார்களுடைய பெருமையை நீத்தார் பெருமை அதிகாரத்தில் திருவள்ளுவர் பெருந்தகை சிறப்பாக வழங்கியுள்ளார்கள். இதை ஓங்கார குடிலாசான் உலக மக்களுக்கு உபதேசமாக அருளிய அருள் உபதேசம். இது போன்ற ஞானிகள் நூற்றாண்டுக்கு ஒரு முறை வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டில் ஓங்கார குடிலாசான் உலக மாந்தர்களுக்கு உயிர் கொலை தவிர்த்து புலால் மறுத்து தான தர்மம் செய்து தவசிகளை வணங்கி தினந்தோறும் பூஜித்து ஆசி பெற்று அன்ன அருட்பிரசாதம் பசி என்கிற நெருப்பை ஆகாரம் கொடுத்து அணைக்கும் போது நாமளும் கடவுள் தன்மை பெறுவோம், நம் சந்ததிகளும் நல் நல்ல வழியாக நடக்கும் என்பது ஞானிகள் வாக்காகும். இது போன்ற ஞானிகள் செய்யக்கூடிய தர்மத்திற்கு நாமும் தர்மம் செய்து பிறவி பயனை அடைவோம். ஓம் முருகா, ஓம் அரங்கா, ஓம் முருகா.